வணக்கம், Radhakrishnan Farmsக்கு உங்களை நான் வருக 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 வருகான வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா 5 மாடு விற்பனை போடுறேன். 5 மாட்டில் 2 மாடு சென மாடு, பாக்கி கண்ணோட 2 மாடு இருக்குது, ஒரு கைக்கறவை. இதெல்லாம் எப்படி என்னங்கிறத வீடியோ மடமான்னு சொல்லிட்டு வரேன். வீடியோவை ஓட்டாமல் பாருங்கள். மாடு இருக்கிற இடம் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். எங்கள் ஃபோன் நம்பர் பார்த்தீங்கன்னா 90 80 39 45 22. எப்போ போனாலும் வந்தால் பார்த்தா மாடு வாங்கலாம்னு உடனே கிளம்பி வந்துடாதீங்க. நம்ம வீடியோவில் போகிறது 2-3 மாடு பார்த்து டக்குன்னு அட்வான்ஸ் போட்டாங்கன்னா வித்தியாசம்னு சொல்லிடுவேன். அப்புறம் அவங்க பிடிக்குவாங்க, ஒவ்வொன்றும் பிடிக்காம இருக்கா வீடியோ போடுவோம் அந்த மாதிரி. அதனால் கண்டிப்பாக வந்து கான்டாக்ட் பண்ணிவிட்டு வாங்க வர்றவங்க. ஏன்னா ரொம்ப கஷ்டப்படுறாங்க வர்றவங்க. நம்ம அவங்க வரையில நம்ம இல்லாமல் இங்கே வந்து இடம் தெரியாமல் நம்ம வித்தாச்சுன்னு ஃபோன் எடுக்காமல் அவங்க புது நம்பரில் வந்து இங்கேயே கூப்பிட்டு அந்த மாதிரி பிரச்சனை எல்லாமே எப்போ வந்தாலும் காலையில் நேரமே கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் இன்றைக்கி வர்றோம்னு நம்ம ஆடு இருக்குதா இல்லையான்னு சொல்லிடுவேன். ஒவ்வொரு மாடாக காட்டிட்டு வரேன். மடமான வீடியோ ஓட்டாமல் பாருங்கள். இது கண்ணு மாடு எல்லாமே ரெண்டாம் நீத்து. எனக்கு பல்லெல்லாம் சூப்பர் பல்லுங்க. கண்ணு பச்சை கண்ணு, காலங்கண்ணு, கறவை. இப்போ கண்ணை விட்டே ஓசி எடுக்கலான்னு பார்த்தேன். பாலெல்லாம் 5-5 லிட்டர் கொண்டாந்துல. அது காலையில் டாய் இன்னும் தீனியே போடலிங்க. இனிமேல் தீனி போட்டு எடுக்கணும். நம்ம வெடியால் நேரமே வீடியோ போடலாம் அப்படின்ட்டு இருந்தாலும் நான் போடுறேன். விற்கலினாலும் அப்புறம் ஒரு தெளிவாக எடுத்து போடுறேன். இந்த மாட்டோட கன்று வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் அதை ஃபஸ்ட்டு காட்டி வந்துடும். இளங்கன்று காலங்கன்று. இது இந்த விடிதால மாட்டோட கன்று, காலங்கன்று, இளங்கன்று. பல்லெல்லாம் நல்லா இருக்குதுங்க. இது நான் ஷார்ட் வீடியோலும் கூட போட்டிருந்தேன். கறக்க விட்டு 32,000 விலை போட்டிருந்தேன். கண்ணு காலங்கன்று. எந்திரி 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 டக்குன்னு எந்திரி. நல்லா 5-5 பால் சொன்னாங்க. நான் 4 லிட்டர் உங்களுக்கு சொல்லித்தரேன். 4 லிட்டருக்கு மேலே 5-5 லிட்டர் கறக்கு, நல்ல சொரப்பு. அதோட என்னாச்சுங்களா? அடுத்து இந்த கன்று அந்த செவல மாட்டு கன்று. இப்போ மாடு இன்னும் காமிக்கல, காமிக்கிறேன். கண்ணு கொஞ்சம் முத்திச்சுங்க, இருந்தாலும் கறவை அது 4 லிட்டர் வருது. காலக்கண்ணு தான் ரெண்டுமே. கண்ணை வச்சுட்டு கொஞ்சம் மாடு கிராஸாக இருக்கிறதுனால கண்ணை வச்சுட்டு கொஞ்சம் கை கரை போடுறோன்னா கொஞ்சம். இப்போ ரெண்டாவது காட்டுற கண்ணுக்கு மாடு நான் காட்டுறப்போ மொத்த கண்ணு மாடு. ஏன்னா வீடியோ மரமரமானு காட்டணும்னு பேசணும். இந்த வீடியோ ஸ்டக் பண்ணி வேறு எடுக்க முடியாதுங்க. இது நம்ம செல்லுகளாட்டம். இது இளங்கண்ணு மாடு. இது மொத்த கண்ணு. இது பார்த்தீங்கன்னா நல்லா கெட்டியான வாள். ரெண்டாம் நீத்து கிடையாது. பல்லெல்லாம் நீங்கள் முடிச்சு பார்த்து போல கேரண்டி சொல்லுவேன். கறவை இதெல்லாம் 5-5 லிட்டருக்கு மேலே இதெல்லாம் கறந்து மாட்டீங்க. நான் இப்போ கண்ணை விட்டு எடுக்கலான்னு பார்த்தேன். மணி 11:30 ஆகி போச்சு. பாலுக்குன்னு இருந்து குடிச்சுன்னா உங்களுக்கு கண்ணு வயிற்றால வரும்னு எடுத்து விட்டேன். விற்கலினாலும் உங்களுக்கு தெளிவாக எடுத்து போடுறேன். 2 கண்ணு மாடு. அடுத்து இது நான் விலை சொல்லாம விட்டுனுங்களா, இது 30 ரூபா கொடுங்க.
தாராளமாக கொடுக்குறேன். 30,000 கொடுங்க, கண்ணு மாடு தாரேன் உங்களுக்கு. நாளைக்குங்கிற மாடே நோட்டை வேறு எது இதெல்லாம் வந்து சரி நம்ம டெய்லி வீடியோ போடான்ட்டு. ஏய் இதெல்லாம் தெரிஞ்ச பக்கம் வாங்கினது ஏண்டி. இது மாடு ரெண்டே பழுத்த என்னங்க, ரெண்டு பல்லு கண் இதே போல் நிறமாக இருக்குங்காட்டியே கண்ணை வச்சுட்டு கொடுத்துட்டாங்க. நல்ல செம்பூத்து சட்டை மாடு, எந்த விதமான தப்பும் கிடையாது. பால் கறக்கையில் பார்த்தீங்கன்னா ரெண்டு மாட்டு தீவனம் கொண்டு கொஞ்சம் சுரப்பு கொஞ்சம் கம்மியாக விடுது. அப்புறம் என்ன பண்ணு, காலையில் வந்து நைட் பொழுதோட விடலிங்க. காலையில் பார்த்தீங்கன்னா அழுங்கா மூக்கு ஒரு கையில் பிடிச்சிட்டு கறந்தேன். ஒரு 2.5 லிட்டராட்ட வந்துச்சு பால். இன்னும் மடி பாருங்க அப்படின்னு கறவை நல்லா வரும். ஒரு வாரத்துக்கு தீனி தண்ணி தின்றுச்சுங்கன்னா மாடு வந்து சூப்பராக கறக்கு மாடு. ரெண்டே வலுத்த, விலையும் கம்மி. ஆனால் இதில் என்னங்கன்னா ஒரே சுழி தான் முதுகுல இருக்குது. அந்த சுழி வந்து மின்னுக்கு இப்படி இறங்கி இருக்குது. ஏன்னா நீங்கள் விற்கிற அன்னைக்கு சொல்லுவாங்க, அது நீங்கள் போய் நம்ம வேறு நம்மளோட சொல்லியே நீங்கள் நினைக்கக்கூடாது. மின்னுக்கு வேறு இங்கே இருக்குது ஒரே சுழி, வேறு எந்த தப்பும் கிடையாது. ரெண்டே பல்லு கிடையாது. உடனே நீங்கள் 10 இதுக்கு வச்சு கறக்கலாம். இதோட ரேட்டெல்லாம் கேட்டிங்கன்னா நீங்களாம் ஆச்சரியப்பட்டுருவீங்க. ஏன்னா ரெண்டு பல்லு கிடையாது நீங்கள் வாங்கி சந்தையிலையா எங்கே மாட்டு பண்ணையிலையா பண்ணையிலலாம் வாங்கினீங்கன்னா 35,000 ரூபா சொல்லுவாங்க ரெண்டு பல்லு கண்ணெல்லாம். இது இந்த மாடு ரெண்டே பல்லு கிடையாது. 24,000 கொடுங்க, நான் வெட்டுறேன். ரெண்டு நேரம் கறவையோட தரேன். ரெண்டு பல்லு கிடையாது, 24,000. அடுத்து 3 மாடு காட்டிட்டேன், நாலாவது மாடு காட்டுறேன், அதையும் பார்த்துக்குங்க. தெளிவான மாடுக்குது. அப்புறம் நான் தெளிவாக ஒரு வீடியோ கூட இன்னொரு காலையை எடுத்து போடுறேன். அடுத்து இந்த மாடு 4 பல்லுது. 4 பல்லுல மாடு நல்ல பெருவெட்டு. இதெல்லாம் காலையில் டைம் இன்னும் தண்ணி கட்டிட்டு மனசார சொல்கிறேன், ரெண்டு தீனியும் கூட போடல. வீடியோவை எடுத்து நீ டவுன்லோட் பண்ணி போடுறதுக்கு ஒரு மத்தியானத்துக்கு மேலே ஆயிரு. இது 4 பல்லு செனை 6 மாதம் உறுதி. மாடு நல்லா பெருவெட்டு. இன்னும் பல்லு சேரையில் 1 லட்ச ரூபா முதல்ல அப்படி வச்சுக்கோங்க. தீவனம் தண்ணிக்கு எல்லாம் சூப்பராக இருக்குது. இதெல்லாம் வயிறு நிறைய தீனி தீனி பார்த்து எடுத்தோம்னா சூப்பராக இருக்கு. நான் உங்களுக்கு அடுத்தடுத்து அப்புறம் வீடியோ போடுறேன். விற்கலினாலும் விற்றாலும் வித்தாச்சுன்னு எழுதி போடுறேன். இது 4 பல்லு கெடேரி. அவன் கண்ணு போட்டால் 10 10ன்னு சொன்னா அப்படி. இது 6 மாதம் 6 6.5 அந்த மாதிரி மாடு செனை. கறவை விட்டுட்டாங்க, பால் விட்டாச்சு. இதுக்கும் பார்த்தீங்கன்னா முதுகில் ஒரே சுழித பாரு. இது நான் மாடு சட்டை மாடு விற்றுக்க பாரு. இந்த தோள்பட்டை மேலே அசவுக்கு சேரு. ஆனால் பாரு இந்த இடத்துல ஒரே சுழித, ரெண்டு சுழி அந்த மாதிரிலாம் கிடையாதுங்க. மாடு தெளிவான மாடு. நான் சுழி ஏன் சொல்கிறேன்னா, நாளைக்கு நீங்கள் விற்கிறப்ப இப்போ இது கண்ணு போட்டுச்சுங்கன்னா இப்போ நீங்களும் ஒரு கண்ணு கிளிங்க. ஈரோடு சந்தையெல்லாம் போச்சுன்னா சுழியும் பார்க்க மாட்டாங்க, ஆந்திராக்காரெல்லாம் எதுவுமே பார்க்க மாட்டாங்க. 70 ரூபா 80 ரூபாய்க்கு மாடு போகும். எப்போ மடி வச்சு செனையில் மட்டும் மடி விற்றா இந்த 4 மாதத்தில். ஆனால் நம்ம ஆளுங்க இங்கே எல்லாம் பார்த்தீங்கன்னா சுழி பார்ப்பாங்க. வியாபாரியும் மொத்தம் இப்போ நானே அப்படித்தான் சுழி எதுனா விலை கம்மியாக தான் வாங்க. அப்படித்தான் இது நான் ஓரளவுக்கு கம்மியாக தான் வாங்கியிருக்கிறேன். 39 ரூபா விலை கொடுக்குற ரேட்டு. 4 பல்லு நீங்கள் இன்னும் 10 ஈத்துக்கு வச்சு கறக்கலாம். 4 பல்லு 39,000 விலை.
வேணுங்கிற நேரம் தொடர்பு கொள்ளுங்க. தாராளமாக வாங்கி கொண்டு போய் நீங்கள் 10 ஈத்துக்கு வச்சு கறக்கலாம். 4 பல்லு சினையோட தாரேன். அடுத்து நாலாவது மாடு சென மாடு காட்டிட்டேன். அஞ்சாவது மாடு இது நம்ம முத போட்ட சென மாடு, கறவை இல்லை. என்னங்க செனை 6 மாதம். இது 32 ரூபா போட்டு 1000 ஆயிரமாக குறைச்சி இப்போ 30 ரூபா, 29 ரூபாய்க்கும் கூட கொடுத்துட்றேன். ஏன்னா நம்பர் 2-3 வீடியோ பார்த்துருச்சு. இப்போ 1500 நஷ்டமானாலும் பரவாயில்ல கொடுக்கலாம் அப்படின்ட்டு. தீனி தண்ணிக்கெல்லாம் சூப்பராக இருக்குது. கண்ணு போடுச்சுன்னா உங்களுக்கு பால் 8 8 16 லிட்டருக்கு மேலேயே வரும். இது நல்ல சாதி கிடையாது. அப்போ 5 மாடு காட்டிட்டேன். வேணுங்கிற நேரம் தொடர்பு கொள்ளுங்க. மாடு இன்னும் விற்கலினாலும் தெளிவாக வீடியோ எடுத்து போடுறேன். வித்தாச்சுனாலும் நான் சொல்கிறேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பண்ணை மாடு பாருங்க, நம்ம தான் சுழி சுழின்னு பேசிட்டு இருப்பா. பண்ணைகள் நல்லா கோடீஸ்வரர் 10 30 மாடு வச்சு ஜாம் ஜாம்னு பண்ண போயிட்டுருக்காங்க. எல்லாம் போய் பாருங்க, பூரா சுழியிலாக தான் வாங்கிட்டு இருப்பாங்க. எங்கள் ஏரியாலேயும் அப்படி பண்ணைகளை பூரா சுழியே பார்க்க மாட்டாங்க. இந்த 1 2 வளர்த்துறதுக்கு தான் இந்த வியாபாரிக்கு வந்து ஏதோ ஒன்று சொல்லி புளி போட்டு கரைக்கி வச்சுருவாங்க அவங்கள மனசில். இதனால தான் அப்படி, இதனால ஒன்றுமே கிடையாது. தாராளம் பார்த்து நீங்கள் சந்தோஷமாக கொடி வளர்த்தலாம். 4 பல்லு கிடையாது. வேணுங்கிறவர்கள் தொடர்பு கொள்ளுங்க. மாடு கடை திண்டுக்கல் மாவட்டம் பழனி வட்டம் காவலப்பட்டி புதூர். எனது ஃபோன் நம்பர் 90 80 39 45 22. மொத்தம் 5 மாடு போட்டிருக்கிறேன். தெளிவான விலையில் போட்டிருக்கிறேன். தொடர்பு கொள்ளுங்க. சந்தோஷமாக கொண்டு வாங்கி ஓட்டி செல்லலாம். நன்றி, வணக்கம்.